ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். பத்து நாட்களுக்கான தினப்பலனை இந்த பதிவில் கன்னி லக்னத்திற்கு பார்க்க இருக்கோம். ஜனவரி பதினொன்று முதல் ஜனவரி இருபது வரை. முதல் நாள் ஜனவரி பதினொன்று ரெண்டாம் வீட்டில் நம்முடைய கன்னியா லக்னத்திற்கு ரெண்டாம் வீடான துலா ராசியில் சந்திரன் இருக்கார். செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரம். செவ்வாய் நாலாம் வீட்டில் இருக்கார். தனுசு ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். சுக்கிரனும் நாலாம் வீட்டில் தான் இருக்காங்க, சூரியனும் நாலாம் வீட்டில் தான் இருக்காங்க, செவ்வாயும் புதனும் கூட நாலாம் வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இடம், ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன், வாகனம், இது சார்ந்த தொழில்கள், இது சார்ந்த நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் இன்னைக்கு சாதகமாக இருக்கு. மாலையில் ஆறு பதினொன்றுக்கு சித்திரை முடிஞ்சு சுவாதி நட்சத்திரம் தொடங்குது, ராகுனுடைய நட்சத்திரம். ஜனவரி பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை ராகுவை போல பலன்களை நாம் அனுபவிக்க இருக்கோம். ஆறாம் வீட்டில் இருக்கிற ராகு சதயத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலையும் நாலாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரனையும் பிரதிபலிக்குது. அதனால் இன்றைக்கும் வேலை வாய்ப்புக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் மற்றும் இன்டீரியர் டெக்கரேஷன், ஹாஸ்பிட்டாலிட்டி, உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்களுக்கும் மிக மிக சிறப்பான நாளாக இருக்கிறது. ஜனவரி பதிமூணு செவ்வாய்க்கிழமை விசாகம் நட்சத்திரம். நமக்கு லாபஸ்தானத்தில் குரு குரு புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதன், அப்போ இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, உறவுகளை சேர்த்து வைக்கக்கூடியது, சுபகாரியங்களில் ஈடுபடுவது, தெய்வ வழிபாட்டுக்கு நிறைவை தருவது. ஜனவரி பதினாலாம் தேதி புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம். விருச்சிக ராசியில் சந்திரன் அட்டம சனியினுடைய பலனை தரப்போகிறார். ஆனால் அட்டம சனி, அந்த சனி குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உபநட்சத்திரத்திலும் இருக்கின்ற காரணத்தினால அந்த பெரிய தடைகளையோ கஷ்டங்களையோ நஷ்டங்களையோ தருவதற்கு அங்கே இடம் இல்லை. அப்போ புதிய உறவுகள், கான்ட்ராக்டு, புதிய நண்பர்களை சந்தித்தல், திருமண காரியங்கள், இதெல்லாம் எதிர்பாராத விதமாக கூட நடக்கும். எதிர்பாராத விதமாக நண்பர்களை சந்தித்தலும் நடக்கும். தொழிலுக்கும் சாதகமாக இருக்கும். ஜனவரி பதினைந்து வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இப்போ புதன் காலையில் ஒம்பது மணி ஏழு நிமிடம் வரைக்கும் பூராடம் நாலாம் பாதத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு வர்றார். சூரியன் உத்திராடம் ரெண்டாம் பாதத்துக்கு மகர ராசி, மகர சங்கராந்தி, தை மாத பிறப்பு அப்படிங்கிறதுல சூரியன் மகரத்தில் இருக்கிறது. சூரியனும் புதனும் ஒரு வகையில் நெருக்கத்தை கொடுக்குறாங்க. ஒரே நட்சத்திரத்தில் இருக்கிறார் இல்லையா, லக்னாதிபதி சாரம், அது ஒரு சிறப்பு தான், நல்ல பலனை தரும், பெருமை மிகும். ஜனவரி பதினாறு வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு நாற்பத்தேழுக்கு மூல நட்சத்திரம். ஐந்தாம் வீட்டில் தனுசு ராசியில் சந்திரன், கேதுவினுடைய நட்சத்திரம், கேது லக்னத்தில் இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் இன்னைக்கு ஆறாம் இடம் வேலை செய்யும், அஞ்சாம் இடமும் வேலை செய்யும். அதாவது ஒரு நல்ல வேலையில் இருக்கோன்ற திருப்தியோட, அந்த மகிழ்ச்சியோட குடும்ப உறவுகளை நாம் வந்து சந்தோஷமாக கலந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு வளர்ச்சி பார்க்கக்கூடிய நாள். ஜனவரி பதினேழு சனிக்கிழமை பூராடம் நட்சத்திரம் காலையில் எட்டு பதினொன்று முதல் ஐந்தாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ சுக்கிரன் ஆறாம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் சூரியனுடைய நட்சத்திரம், செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரம், புதன் சூரியனுடைய நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் இத்தனை கிரக சேர்க்கைகள் நமக்கு வெற்றியை தருகிறது. சத்ரு ஜெயம், எந்த காரியம் எடுத்தாலும் அதில் வந்து ஒரு ஆதாயம், வளர்ச்சி. ஆனால் ஆறாம் வீடுங்கிறது கணவன் மனைவி உறவில் வந்து அவ்வளோ சிறப்பை தராது. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கவனமாக இருந்துக்கணும். ஜனவரி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை உத்திராடம் நட்சத்திரம் காலையில் பத்து பதிமூணுக்கு தொடங்குகிறது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் எல்லாமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்குது. அதனால் இந்த நாலு கிரகங்களும் நமக்கு ஒரு பவரை கொடுக்கக்கூடிய நாள். அதனால் மருத்துவம் சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கவங்களுக்கு இது ஒரு வித்தியாசமான ஒரு ப்ரொக்ரஸிவ் நாளாக இருக்கும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உணவு, உடை, மருந்து இந்த மூணு சம்மந்தப்பட்ட லைனில் இருக்கவங்களுக்கும் இது சிறப்பு. ஜனவரி பத்தொம்போது திங்கட்கிழமை திருவோண நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று ஐம்பத்தொன்னுக்கு தொடங்குகிறது. இது வந்து நன்மைகளை தரும்.
சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூஸில் கவனம் எடுத்துக்கணும். கடன் சம்மந்தப்பட்ட வகையில் கவனம் எடுத்துக்கணும். ஆறாம் இடத்துல சந்திரன் தொழிலுக்கு கெடுக்க மாட்டார். ஜனவரி இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரம் மதியம் ஒரு மணி ஆறு நிமிடத்திற்கு நிறைவு பெற்று அவிட்டம் தொடங்குகிறது. இப்போ செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்தில் மறுபடியும் செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இந்த நாலு கிரகங்கள் பலனை தருகிறது. அது கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், அனைத்து விதமான வியாபாரமாகட்டும், எலக்ட்ரானிக்ஸு சம்மந்தப்பட்டது, வாகனம் சம்மந்தப்பட்டது மற்றும் மருத்துவம் சம்மந்தப்பட்டது, அரசு வேலைகள் சம்மந்தப்பட்டது, அனைத்துக்குமே ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. அதனால் ஆறாம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் வலுப்பெறுவது என்பது தொழிலுக்கு நல்லது. கணவன் மனைவி உறவு சார்ந்த விஷயத்துக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. பட் அதுக்காக இந்த ஒரே மாதத்தில் மட்டும் பெருசாக பாதிச்சிடாது. நமக்கு திசாபுத்தி அந்தரம் இந்த நாலு கிரகங்கள் ஏதாவது லிங்க் வந்துச்சுன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரும். அதை பார்த்துக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி ஜோதிடம் டாட் காம்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆப் டவுன்லோட் ஆகிக்கும் வெப்சைட்டில். அதில் என்னுடைய தொடர்ந்து என்னுடைய அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த முறை பாஸ்கரா அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம கணிக்கிறதுனால டிகிரி சுத்தமாக நட்சத்திர உபநட்சத்திரம் பாவமுனை தொடர்பின் மூலமாக நமக்கு துல்லியமான பலன்களை தருகிறது என்பதனால் இதில் நீங்கள் பயணித்தீர்களானால் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.